இன்றைக்கி சுவையான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலியில் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கூடவே 8 பல் பூண்டு, 10 பல் சின்ன வெங்காயம், தேவைக்கேற்ப வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது புளி தேவைக்கேற்ற அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. துருவிய தேங்காய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது சுவையான முருங்கைக்கீரை துவையல் தயார்.